ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றியவர் தான் எம் என் நடராஜன், அதாவது அம்மையார் sasikala அவர்களுடைய கணவர். நம்ம ஏற்கனவே ஒரு செய்தியில் குறிப்பிட்டிருந்தோம், தஞ்சாவூரில் ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு அங்கே நடக்கிற பொழுது திலகர் திடலில் அறிஞர் அண்ணா அதற்கு முன்பாகவே கலைஞர் கருணாநிதியை அரசியலிருந்து ஓரங்கட்டி வைத்திருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் எம் என் நடராஜன் சரி நம்ம மாவட்டத்தில் இருக்காரு, நம்ம பகுதியில் நம்ம தஞ்சை மண்டல பகுதியில் இருக்காரு கருணாநிதி என்று கலைஞர் கருணாநிதியை அழைத்து வந்து மேடையில் கூப்பிட்டு வச்சு பேச வைக்கிறார். கலைஞர் கருணாநிதியை மேடையில் ஏற்றுவதற்கு அனுமதி இல்லை என்கிற உத்தரவாதத்தோடு தான் அண்ணாதுரை அங்கு தஞ்சாவூர் வருகிறார். ஆனால் அவரை மேடையில் ஏற்றி விட்டு அவரை பேச வைக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், இவரை தன்னை தான் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டோம்னா ஓரம் கட்டிடுவாங்களோன்னு தமிழே பேசிவிட்டது நான் பேசுவதற்கு என்ன என்று என்ன இருக்கிறதுன்னு சொல்லி அண்ணாதுரை அவருடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார். அதன் பிறகு சரி பொது மேடையில் விழுந்துட்டாருன்னு சொல்லி அவரை அனுசரித்து உள்ள கட்சிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து ஆர் ஆர்பிஆர்ஓ, அதாவது பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃப் அதிகாரி, அதாவது பிஆர்ஓ என்ற ஒரு நாலஞ்சு மாவட்டத்தினுடைய அதிகார பலம் படைத்த ஒரு பதவி தான் ஆர்பிஆர்ஓ. அந்த பதவியை எம் என் நடராஜன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. கலைஞர் அவர்கள் வந்து அம்மையார் sasikala எம் என் நடராஜனுடைய திருமணத்தை நடத்தி வைத்தவர் கலைஞர் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பதவிகள்லாம் கொடுத்து பிஆர்ஓ பதவியெல்லாம் கொடுத்து பண்ணுறதுல மிகவும் அரசியல் கூர்மையாக செயல்படுகிறார் எம் என் நடராஜன். இது வந்து கலைஞர் கருணாநிதி அவருடைய கண்ணை உறுத்தி இருக்கிறது. இப்படி ஒரு வலிமை படைத்தவரை மீண்டும் வலிமையாக்கக்கூடிய அளவுக்கு அடுத்த ஐஏஎஸ் பதவியில் நம்ம கொண்டு வரணுமா? அப்போ மாவட்ட ஆட்சியர் பதவியோ இன்னும் கூடுதல் பதவிகளோ பெரிய அளவுக்கு நம்ம பதவியில் கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு இசைவேளாளர் அவர் சம்பந்தப்பட்ட சாதியினரையே ஒருத்தரை அடுத்த கட்ட பதவிக்கு கொண்டு வந்துட்டு எம் என் நடராஜனை கொஞ்சம் ஓரங்கட்டுகிற லெவலுக்கு அடுத்தடுத்த மாவட்டத்துக்கெல்லாம் தூக்கி அடிக்கிறார் கலைஞர் கருணாநிதி. அதாவது நன்றி கட்டத்தனமாக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கலைஞர் கருணாநிதியை மேடையில் ஏற்றி ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் மேடையில் ஏற்றி அழகு பார்த்து அண்ணாதுரையோடு இணைத்து வைத்தது எம் என் நடராஜன். அப்போ இவர் மேலே அரசியலில் வந்துருவாரோங்கிற ஐயப்பாட்டில் மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஒரு முக்குலத்தோர் இனத்தில் கல்லங்காப்பானா இருக்காரு. அப்போ இந்த ஆளை விட்டா போச்சு, நமக்கே ஆப்பு. அரசியல் கூர் கூர்மையும் திறனாயும் ஆளுமையும் அவர்கிட்ட எம் என் நடராஜன் இருக்கு என்பதை புரிந்து கொண்டு அவரை ஓரங்கட்டுகிற வேலைகளை செய்கிறார். ஆக எம் என் அவர்கள் ஐஏஎஸ் ஆகாமல் நிராகரித்து கருணாநிதி உறவினர் நியமித்தது மிகப்பெரிய வரலாற்று பிழை என்றாலும் கூட அந்த லெவலுக்கு போயிருந்தா உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றி எம் என் நடராஜனே மிகப்பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வளர்ந்திருப்பார். கருணாநிதி யாருன்னு கேட்கக்கூடிய நிலைமையெல்லாம் வந்திருக்கும்னு வரலாற்று தகவல்கள் புதிய பார்வை பத்திரிகையிலிருந்து நாம படித்த தகவல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எழுபத்தி அஞ்சு காலகட்டத்தில் எம்ஜிஆருடன் இணைகிறார் எம் என் நடராஜன் அவர்கள். ஏன்னா பல கட்டங்களில் எம் என் நடராஜன் அவர்களை கலைஞர் கருணாநிதி அவர்கள் நிராகரித்து நிராகரித்து வேற வேற மாவட்டத்துக்கு தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க. அப்ப நான் அதாவது நமக்கு நன்றி மறந்து விட்டார், நாம் செய்த உதவியை நினைத்து நமக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம நமக்கு துரோகம் என்றார் என்பதை புரிந்து கொண்டு எம் என் நடராஜன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு இணைகிறார். ஆக எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் எம் என் நடராஜன் என்று சொல்லப்படுகிறது. கலைஞருடைய பேச்சாற்றல் பிடிக்கும், ஏன்னா எம்ஜிஆருடைய நடிப்பும் அந்த அரசியல் திறனாய்வும் மக்களுடைய மக்கள் மக்களை பற்றி எந்நேரமும் கவலைப்படுகிற அந்த மக்கள் திலகம், ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு எம்ஜிஆரோடு இணைகிறார். எம்ஜிஆரோடு இணைவதற்கான காரணம் என்னன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த துரோகம். இந்திய எதிர்ப்பு மாணவர்கள் மா மாநாட்டில் கலைஞர் கருணாநிதியை மேடையில் ஏற்றி அழகு பார்த்தது எம் என் நடராஜன். எப்படி முதலமைச்சர் என்ற பதவியை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்து அழகு பார்த்து இன்றைக்கு ஏமாற்றப்பட்டு அரசியலில் ஓரங்கட்டப்பட்டு இருக்கிற நிலைமையில் இருந்தாலும் மீண்டும் kodanad பிரச்சனையில் இருபத்தி மூணாம் தேதியோ பதினஞ்சாம் தேதியோ குற்றவாளி கூண்டில் நின்று edappadi palanisamy பல்வேறு வழக்குகளை சந்திக்கிற பொழுது மீண்டும் அம்மையார் sasikala அவர்களை அனைத்து அமைச்சர்களும் இணைத்து வாங்கம்மா நம்ம தான் வழிநடத்தி ஆகணுங்கிற ஒரு லெவலுக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய கால சூழ்நிலை அரசியல் சூழ்நிலை என்னன்னா, அன்றைய கால தஞ்சை திலகர் திடலில் அந்த மாநாடு நடந்த பொழுது கலைஞர் அவர்களை மேடையேற்றி அழகு பார்த்து அன்னைக்கு மாணவர்களெல்லாம் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் இணைத்து பெரிய அளவுக்கு மாநாடு நடத்தியது எம் என் நடராஜன் அவர்கள். அவர்களுக்கு முழு ஆதரவாக இருந்தது எல் கணேசன் பெரிய அளவுக்கு ஆதரவாக இருந்தார். ஆதரவாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலகட்டங்களில் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கலைஞர் கருணாநிதியை எம் என் நடராஜன் ஒதுக்கி வைத்திருந்தார். அப்போ மீண்டும் தான் அவர் வந்து எம் என் நடராஜன் மூலியமாக தான் கலைஞர் கருணாநிதி அவருக்கு அரசியல் வாழ்க்கையே கிடைத்தது. எம் என் நடராஜன் அவர்கள் அந்த ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டிலே, வெற்றி மாநாட்டிலே கலைஞர் கருணாநிதி அவர்களை அந்த மேடையிலே ஏற்றாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்திருக்க முடியாது, விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி இருந்திருக்க முடியாது, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக நேரு இருந்திருக்க முடியாது, கல்வித்துறை அமைச்சராக அன்பில் மகேஷ் இருந்திருக்க முடியாது. புரியுது உங்களுக்கு? தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றியவர் எம் என் நடராஜன். இது இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அரசியல் செய்ய தெரியுமா? முன்னாள் அதிமுக அமைச்சர்களுக்கு இந்த மாதிரி அரசியல் செய்ய தெரியுமா? நத்தம் விஸ்வநாதனுக்கு லண்டன்லேயோ துபாயிலேயோ இலங்கையிலேயோ நிலக்கரி சுரங்கமோ தங்கும் விடுதிகளோ சொத்துக்களை பதுக்க தெரியும். ஆனால் இது போன்ற முடிச்ச அரசியலை, தீவிர அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை, இந்திய அரசியலை எம் என் நடராஜன் போல யாராவது செய்ய முடியுமா? செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அண்ணாதுரையை கருணாநிதியை இணைக்க நடராஜன் அவர்கள் திட்டமிட்டது போல வேற யாரும் திட்டமிடவே இல்லை. அரசியல் வாழ்க்கையே போச்சு கருணாநிதிக்கு அப்படிங்கிற லெவல்ல இருந்ததை மாத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய அங்கமாக கருணாநிதி அமைந்ததற்கு காரணம் எம் என் நடராஜன்.
ஆக அரசியல்ல இப்ப இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு அரசியல் அனுபவம் வாய்ந்த இந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அம்மையார் sasikala அவர்களை முதன்மைப்படுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நியமிக்க வைப்பது இவருடைய கடமை. இவங்க போய் தனி இனிமே ஒரு படை சேர்க்கணுமா, போருக்கு போகணுமா, போருக்கு சேர்க்கணும்னா படை சேர்க்கணும், ஒரு படை வேண்டும் என்றெல்லாம் நாம செய்தி வெளியிட்டிருந்தோம். அந்த படையை உருவாக்கியதே இவர்கள். இனிமே புதிய படையாக இனிமே போய் எதற்கு சேர்க்கணும்? கட்சியில் அல்லாதவர்கள் படையை சேர்த்து இனிமே எந்த எப்படி கட்சியை மீட்க முடியும் அம்மையார் sasikala அவர்களால்? ஆகையினால கட்சியை உருவாக்கியதே இவர்கள் தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நான் உயிருக்கு பயந்து கொண்டு ஓடி போய் பெங்களூர்ல படுத்துக்கிட்டாங்க. இந்த வரலாறு தெரிந்தவர்கள் திட்டமிட்டு அம்மையார் sasikala அவர்களை இந்த அளவுக்கு ஓரங்கட்டுவது என்பது வரலாற்றிலே மன்னிக்கப்பட முடியாத விஷயம். இன்னைக்கு வந்து சி விஜயபாஸ்கர்லாம் இளைய எம்ஜிஆர்னு போட்டுக்கிறாங்க, மற்ற அமைச்சர்கள்லாம் இளைய எம்ஜிஆர்னு போட்டுக்கிறாங்களே. edappadi palanisamy என்ன இளைய எம்ஜிஆர்னா என்ன சாதனை படைத்தார் அவர்? தமிழ்நாடு முழுவதுமாக தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுப்பதற்கு உத்தரவாதம் போட்டாரா? சாராய ஆலைகளை edappadi palanisamy மூடுவதற்கு உத்தரவு போட்டாரா? பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தாரா? என்ன சாதனை edappadi palanisamy செய்தார்? ஏதாவது ஒரு அரசியல் ஏதாவது ஒரு சாதனை பண்ணாரு, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சாதனை பண்ணாரு? எம் என் நடராஜன் போல மிகப்பெரிய ஒரு சாதனையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலையெழுத்தை உருவாக்கியதே எம் என் நடராஜன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றி அமைத்து கருணாநிதி அரசியலுக்கு வருவதற்கான காரணத்தை உருவாக்கியவர் எம் என் நடராஜன். இதுபோல ஏதாவது ஒரு சாதனை பட்டியல் edappadi palanisamy செஞ்சிருக்காரா? வேலுமணி செஞ்சிருக்காரா? சி விஜயபாஸ்கர் செஞ்சிருக்காரா? ஜெயக்குமார் செஞ்சிருக்காரா? கே பி முனுசாமி செஞ்சிருக்காரா? கே பி முனுசாமி எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தொழில் செய்து பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் பொன்முடி மட்டும் இந்த ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களே, கே பி முனுசாமி ஜெயிலுக்கு போகக்கூடாதா? முன்னாள் அமைச்சர்கள் மீது பதிமூணு பேர்த்து மேல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது ஆளுநர்கிட்ட புகார் கொடுத்து வழக்கை விசாரிக்க சொன்னீங்களே, இன்னைக்கு உங்களுடைய ஆட்சி இருக்கே, ஏன் விசாரிக்கல? இந்த விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் செய்ய முடியுமா? முன்னாடி இருந்த அரசியல் சூழ்நிலை பாருங்க. உங்களுடைய தந்தையே அரசியலுக்கு கொண்டு வந்தது யாரு? கலைஞர் கருணாநிதியை அந்த ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் ஏற்றிவிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அண்ணாதுரை காலில் விழுந்து வணங்காமல் இருந்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்னைக்கு ஸ்டாலின் இருந்திருக்க முடியாது, முதல்வராக இன்றைக்கு இவர் இருந்திருக்க முடியாது ஸ்டாலின் அவர்கள். இதனெல்லாம் உணர்ந்து கொண்டு எடப்பாடிக்கு நீங்கள் எதிராக செயல்படுவதை விட்டுவிட்டு ஆதரவாக செயல்படுகிறீர்களே. kodanad கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கிலே நான் ஆட்சிக்கு வந்து நூறு நாளில் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து சிறையில் அடைப்பேன் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா இல்லையா? தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருந்த நீங்கள் இப்போது சொல் அப்பொழுது சொன்னீர்களா இல்லையா? ஏன் அதில் நடவடிக்கை எடுக்கவில்லை?
உங்க அப்பாவுக்கு மெரினா பீச்சில் கடற்கரையில் இடம் கொடுத்தாருங்கிறதுனால நீங்க நடவடிக்கை எடுக்கலையா? கடற்கரை ஒன்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு பட்டா போட்டு எழுதி கொடுக்கல. கடற்கரை என்பது இந்தியாவிலே பறந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு பீச். அதில் போய் இத்தனை சடலங்களை வச்சு நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கீங்க. அதெல்லாமே அகற்ற வேண்டியது தான். அது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், அண்ணாதுரையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவங்கவுங்க சொந்த இடத்துல வச்சுக்கோங்க. எப்படி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு சொந்த இடத்துல வச்சுக்கிட்டாங்க இல்லையா? அது முடிந்து போன ஒன்று. அது ஒரு நாள் இயற்கை அழித்து விடும், நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனாலும் கூட தமிழ்நாட்டு அரசியலிலே மிகப்பெரிய வரலாற்று பிழையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதியுமான மகன் ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய தவறு செய்து கொண்டிருக்கிறார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலே எடப்பாடி பழனிசாமியை முறைப்படி விசாரணை செய்து உண்மை கண்டறியும் சோதனை செய்து அவரை தூக்கி உள்ள வைக்கணும். திட்டமிட்டு செய்திருக்கிற கொலை கொள்ளை சம்பவங்கள் தான் அது. அந்த கொலை கொள்ளை சம்பவங்களை கனகராஜ் கனகராஜ் வந்து விபத்திலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். சயானுடைய மனைவி மகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் விபத்துக்குள்ளாக்கி. தினேஷ் என்பவரை கொலை செய்திருக்கிறார்கள். இந்த தகவலை எல்லாம் opanneerselvam வெளிப்படையாக சொல்ல முடியுமா? இத்தனை பேரை சொல்லி தினேஷ், சயானுடைய மனைவி, மகள், கனகராஜ் இவர்களெல்லாம் கொல்லப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், இறந்து போயிருக்கிறார்கள் என்று opanneerselvam ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாரா? பொத்தாம் பொதுவாக அடிச்சு விட்டு போறது. நான் சொன்னேன்னா வண்டவாளம் பூரா என்கிட்ட இருக்கு. அந்த ஆளு ஜெயிலுக்கு போனா நீயும் ஜெயிலுக்கு போகணும் ஐயா. யாரை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் தமிழ்நாட்டில்? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே ஓபிஎஸும் இபிஎஸும் இந்த தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள். edappadi palanisamy kodanad கொலை கொள்ளை வழக்கில் ஜெயிலுக்கு போனா ஓ பன்னீர்செல்வமும் போகணும். அவருடைய ஆவணங்களையும் கனகராஜ் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். நத்தம் விஸ்வநாதனுடைய ஆவணங்களையும் வைத்தியலிங்கத்தினுடைய ஆவணங்களையும் பழனியப்பன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாரே, அதிமுக அமமுக திமுக என்று போயிருக்கிறார், அவருடைய ஆவணங்களும் கனகராஜ் எடுத்துக்கொண்டு போய் edappadi palanisamy கிட்ட கொடுத்திருக்காரு. அந்த ஆவணங்கள் எங்கே போனது? கனகராஜ் உங்களிடத்துல என்ன கொடுத்தார் என்று நீதிமன்றங்கள், நீதியரசர்கள் விசாரிக்க வேண்டும். இவ்வளவு குற்றங்களையும் செஞ்சுட்டு, இவ்வளவு தவறுகளையும் செஞ்சுட்டு, கொலை கொள்ளையும் செஞ்சுட்டு, நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு, அதுவும் நீதியரசர்கள் விசாரிக்க வேண்டிய வழக்கில் இருக்கு. இவ்வளவு விஷயங்களை செஞ்சுட்டு அந்த மன்னார்குடியில் இருக்கக்கூடிய எம் நடராஜன் அவருடைய மனைவி அம்மையார் sasikala அவர்களை பழிவாங்குகிற லெவலுக்கு இவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையாகவே இவர்கள் மேன்மை மேலே இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம் அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆத்மாலாம் இவர்களை மன்னிக்குமா? உடனே ஊழல் பண்ணிட்டாங்க, முறைகேடு பண்ணிட்டாங்க, மாஃபியா கும்பல். அந்த மாஃபியா கும்பல் இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை காப்பாற்றி இருக்க முடியாது. லாரி ஏற்றி விட்டு கொல்ல போயிட்டாங்க. அப்ப கண்ணுல கண்ணாடி குத்தி அந்த கண்ணுக்கு போற முக்கிய நரம்பு கட்டாயிருச்சு. இன்ன வரலையும் இந்த சைடு தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க அம்மையார் sasikala. கண்ணீர் வந்துகிட்டே இருக்கும் அரை நிமிஷத்துக்கு ஒரு தடவை.
அது போன்ற துன்பங்களை edappadi palanisamy ஒரு நாளாவது அனுபவிக்க முடியுமா? தூக்கி ஜெயிலில் போடுறேன்னு சொன்னா சரண்டர் ஆயிடுவார். இப்ப என்ன பாருங்க, edappadi palanisamy ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா சரண்டர் ஆயிடுவார். ஐயா நான் இவ்வளவு பண்ணேன் இவ்வளவு பண்ணேன், ஓப்பன் டேக்கில் எல்லாத்தையும் ஒத்துக்குவார். அப்படிப்பட்ட நிலைமையில பெருவாரியான துரோகங்களை செய்திருக்கிற இவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் அந்த கோவிலே அம்மா குடியிருந்த கோயில் என்று சொல்லுகிற அந்த இடத்துல கொலை கொள்ளை சம்பவங்கள் நடத்தியிருக்கிறவர்கள் எம் என் நடராஜன் முதற்கொண்டு அம்மையார் sasikala முதற்கொண்டு எல்லோருக்கும் துரோகங்களை செய்து துரோகங்களை செய்து பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறார்கள். ஆர் எம் வீரப்பன் சினிமாக்காரின்னு பேசினார். எவ்வளவு விவாதங்கள், எவ்வளவு மோசமான அரசியல் நிலைப்பாடுகள் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கட்சி பிளவு ஜானகி அணி ஜெய் அணி என்று இருக்கிற பொழுது ஆர் எம் வீரப்பன் சினிமாக்காரி இன்னும் சொல்ல போனால் பச்சையா வேற மாதிரியெல்லாம் பேசினாங்க. ஆனா வீரப்பன் மட்டும் எம்ஆர் ஆர் எம் வீரப்பன் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைஞ்சிட்டார். மற்றவங்கெல்லாம் அந்த ஜானகி அணியிலிருந்து ஓபிஎஸ்ல இருந்து முனிசாமியிலேருந்து எல்லாருமே இன்றைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அவங்க இணைச்சி எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அரசியலிலே நல்லவங்க கெட்டவங்கிறத தாண்டி நம்மளை நம்பி வந்துட்டாங்களேன்னு இணைத்து கொண்டு அரசியல் செய்வதுதான் நாகரிகமான அரசியல். ஒரு கட்சி பிளவுபட்டு இருக்கிறது, அந்த பிளவுபட்டு இருக்கிற கட்சியை ஓரணியில் இணைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் இல்லாத இவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து கொண்டு வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அழிய வேண்டிய கட்சி இல்லை. அது இந்த வரலாற்றிலே இருக்க வேண்டிய கட்சி. நம்ம திராவிடத்திற்குன்னு நம்ம பேசல, கிளை வரலையும் பொறுப்பாளர் இருக்கக்கூடிய கட்சி. எம் என் நடராஜன் அவர்கள் இந்த கலைஞர் கருணாநிதியை அரசியலிலே முன்னிலைப்படுத்தியதிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு துணை போய் கலைஞர் கருணாநிதி எம் என் நடராஜனுக்கு பல்வேறு துரோகங்களை செய்தனால் எம் என் நடராஜன் எம்ஜிஆரோடு இணைகிறார். எம்ஜிஆரோடு இணைந்து எம்ஜிஆருக்கு சாதகமான நிலைப்பாடுகளை எடுத்து அரசியல் செய்கிற பொழுது அம்முவை நீங்கள் தான் பார்த்துக்கணும், அவங்கள தான் கவனிச்சுக்கணுங்கிற பொழுது திடீர்னு அவங்களுக்கு சாதகமாக இவங்கள்ட்ட ஆளுமை இருக்குது, இவங்களை வச்சு நம்ம அரசியல் பண்ணணும், அடுத்த காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வச்சு தான் நம்ம அரசியல் பண்ணணும், இவங்களை தான் நம்ம முன்னிலைப்படுத்த முடியும்னு சொல்லி முன்னிலைப்படுத்துகிறாங்க. அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போகிறாரு. சிகிச்சையில் இருக்கும்போதே அங்கே வந்து அமெரிக்காவிலிருந்தே அவர் வந்து வெற்றி பெறுகிறார். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த கட்சியில் இன்றைக்கு எவ்வளவு பெரிய கேவலமான நிலைமையில நீ திகாருக்கு போ, நான் திகாருக்கு போறேன், நீ ஜெயிலுக்கு போ, நான் எடுத்து விட்டேன்னா வண்டவாளம் பூரா என்ன ஆகும் தெரியுமா, என்னென்ன சித்து வேலைகள்லாம் opanneerselvam செய்து கொண்டாங்க. எடப்ப ஓ பன்னீர் edappadi palanisamy துரோகம் செஞ்சுட்டாராம், opanneerselvam துரோகமே செய்யலையாம். எவ்வளோ பெரிய, அதாவது நம்ம முக்குளத்தூர்னு முக்குலத்தோர்னு நம்ம மறவருக்கு நம்ம வந்து எதிராக பேசலைங்க. இந்த opanneerselvam என்னென்ன துரோகங்களை எல்லாம் செய்தார். அம்மையார் sasikala அவர்களை கட்சியை விட்டு நீக்க வேண்டும். மன்னார்குடியில இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் கூட கட்சியில இருக்கக்கூடாது. அதை சாக்கா எடுத்துக்கிட்டு ஓ edappadi palanisamy செஞ்சுட்டார். நீங்க செஞ்சிருங்க, வர்ற ஜனவரி பதினஞ்சு இருபத்தி மூணு இந்த காலகட்டங்கள் எல்லாம் நீங்க வந்து edappadi palanisamy kodanad கொலை கொள்ளை சம்பந்தமாக நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டிலே நின்று நீங்கள் பதில் சொல்லிவிட்டாலே நீங்கள் குற்றவாளி.
ஆக இந்த நீதிமன்றத்திற்கு போகாம இருந்தாலும் கைது செய்து விடுவார்கள். போனாலும் குற்றவாளி. நீதிமன்றத்தில் நின்று ஒரு வழக்கினுடைய இதுல வந்து நீங்க தகவலை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுகிற பொழுது, தகவலை சொல்லுகிற பொழுது எதிர்கட்சி என்ற தலைவர் பதவி இருக்கக்கூடாது, சட்டமன்ற பதவி இருக்கக்கூடாது, கட்சியினுடைய பதவி இருக்கலாம், அது மாற்று கருத்து இல்லை. ஆக இந்த சூழல்லாம் வருகிற பொழுது அப்பதான் எல்லா அமைச்சர்களும் ஒன்று கூடுவார். பாரதிய ஜனதா கட்சி மிக தெளிவாக இருந்து இந்த இடத்துல அரசியல் செஞ்சு அம்மையார் sasikala அவர்களை பொதுச் செயலாளராக்கி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து எல்லா எல்லாருமே இணைந்து தேர்தலை சந்தித்தாலுமே முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி வெற்றி பெறலாம் என்ற கருத்துக்களை நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்றோம். அது கடினமான உழைப்பை இப்ப நம்ம வந்து கொடுக்கணும். அந்த உழைப்பை கொடுக்கக்கூடிய அந்த திறனாய்வும் ஆதிக்கமும் அந்த வலிமையும் வந்து அம்மையார் sasikala இடத்துல இருக்கு. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு இருந்து அரசியல் செய்தவர், முப்பது ஆண்டு காலம் அரசியல் செய்தவர். ஒரு நிமிடம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிற்கிற இடத்துல நிற்க முடியுமா? அப்படியே கும்பிட்டு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கிய edappadi palanisamy, opanneerselvam எல்லாம் மாறி மாறி துரோகத்தை சொல்லி கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் இருவரும் இணைந்துதானே அம்மையார் sasikala அவர்கள் கட்சியிலிருந்து நிற்கிறீங்க, கே பி முனுசாமியை கட்சியிலிருந்து நிற்கிறீங்க, அன்வர் ராஜாவை கட்சியிலிருந்து நிற்கிறீங்க. செய்யாத துரோகங்கள் என்ன? இருவருமே மிகப்பெரிய அளவுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு, வேதனைப்படக்கூடிய அளவுக்கு, கண்ணீர் தான் வந்துச்சு, ரத்தம் சிந்தக்கூடிய அளவுக்கு இந்த எடப்பாடி பழனிசாமியும் opanneerselvam துரோகத்தை செய்திருக்கிறீர்கள். துரோகங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் உண்டு. அந்த பரிகாரத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். பரிகாரத்தை தேடிக்கொள்வதற்கு என்ன வாய்ப்புன்னா, அம்மையார் sasikala அவர்களை நீங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டு அரசியல் செய்வதுதான் நல்லது. ஓபிஎஸும் அதிமுகவுக்குள்ள வரலாம். ஆனால் அதிகார பலத்தில் ஒருங்கிணைப்பாளர் அந்த வெங்காயம் அந்த குச்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த பட்டர்மேக்ஸ் லைட்டே தான் வேணும்னு இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி வர்றது மாதிரி நான் ஒருங்கிணைப்பாளராகவே இருக்கிறேன்னு சொன்னாலும் ஒன்றுமே முடியாது. எடப்பாடி பழனிசாமியாலும் சரி, ஓ பன்னீர்செல்வத்தாலும் சரி, ஒரு கட்சியை வலிமைப்படுத்தி நடத்தக்கூடிய வலிமை உங்களிடத்துல இல்லை. எல்லாம் விலை போயிடுவான். உங்களுடைய கட்டுப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வத்தினுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்கிற பொழுது மாவட்டத்துக்கு மாவட்டம், ஒன்றியத்துக்கு ஒன்றியம், நகரத்துக்கு நகரம், ஊராட்சிக்கு ஊராட்சி விலை போயிடும். எழுபது சதவீதம் பேர் விலை போயிடும். ஆளுமையா இருந்த அரசியல் பண்ணக்கூடிய வலிமையும் திறமையும் தெம்பும் திராணியும் அந்த ஆக்கமும் ஊக்கமும் வலிமையும் அம்மையார் sasikala அவர்களிடத்துல ஒருவரை தவிர யாருமே கிடையாது. யார்கிட்டையும் அந்த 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 ஆளுமை கிடையாது. அந்த ஆளுமை இல்லை என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை இழந்து வலிமை இழந்து போவது பாஜக ஆட்சிக்கே மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறது. ஆட்சி வருவதற்கே சிக்கல் இருக்கிறது. நீங்க ஆளுமையா முந்நூறு சீட்டு இருக்கிறீங்க, முன்னூத்தி மூணு சீட்டு இருக்கிறீங்க பாஜக.
ஆனால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஐம்பது சீட்டாவது பிடிக்கணும், தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தஞ்சு சீட்டாவது நீங்கள் பிடிக்கணும், அதிமுக உள்பட சில கட்சிகளோட. அப்போ நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனியாக விட்டுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து சரியாக வராது. இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் edappadi palanisamy கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு போவார். நீதிமன்றத்துக்கு போன பிறகு தமிழகம் முழுக்க உலகம் முழுக்க இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் தமிழ் ஊடகங்கள் எல்லாமே குற்றவாளி கூண்டிலே edappadi palanisamy நின்று விடுகிற பொழுதே அவர் குற்றவாளி தான். அவர் ஒரு கால்வாசி குற்றவாளி. சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த குற்றத்தின் ஆய்வுகளை இருபது பேர்த்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டதில் உள்ள விட்டு கொள்ளையடிக்க வச்சது யார்? எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில. கனகராஜுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் டவர் போய் இருக்குல்ல, பேசின டவர். சயான் உண்மையை உடைத்து சொல்றாரு, அவர் உண்மையை உடைச்சு சொல்ல மாட்டாரு. மனைவியும் மகளையும் இழந்ததினால் அவர் வந்து edappadi palanisamy தான் அப்படிங்கிறத சொல்றாரு. இல்லைன்னா மனைவியும் மகளும் உயிரோடு இருந்திருக்கிற பட்சத்தில் தனக்கு கிடைக்கிற பத்து கோடியோ அஞ்சு கோடியோ பணத்தை வச்சு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவார். ஆனால் பணங்கிறத தாண்டி மனைவி மகளை இழந்த பின்னர் அந்த பணம் தேவையில்லை. அப்ப edappadi palanisamy திட்டமிட்டு இந்த வேலையை செய்திருக்கிறார் என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார். தன அதாவது கனகராஜோட அண்ணனும் சொல்லிட்டார். ஆக எடப்பாடி பழனிசாமியை முடிந்தவரை நீங்க வந்து மிகச்சரியாக விசாரணை செய்து இருபது பேர்த்த அமுச்சு விட்டீங்களே, அந்த திட்டம் என்ன? கனகராஜ் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்த ஆவணங்கள் என்ன? இந்த ஆவணங்கள்லாம் எடுத்து வைக்கும்பொழுது தான் ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து வைத்தியத்திலிருந்து எல்லாமே மாட்டுறாங்க. மாட்டட்டும், ஓ பன்னீர்செல்வமும் ஜெயிலுக்கு போட்டும், edappadi palanisamy ஜெயிலுக்கு போட்டும். அதாவது உப்பு உப்பு தண்டிருக்கீங்கன்னா தண்ணி குடிச்சாகணும். தவறு செய்திருக்கிறார்கள், பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்குங்கிறாங்க. ஏன் அப்பா வீட்டு பணம், என் வீட்டு பணமும் உன் வீட்டு பணமும் தான் எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் ஓ பன்னீர்செல்வத்திட்டையும் இருக்கு. ஆக இவர்கள் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், நீ ஜெயிலுக்கு போவ நான் ஜெயிலுக்கு போவேன்னு சொன்னா வைத்தியலிங்கமும் ஜெயிலுக்கு போவார், ப பழனியப்பனும் ஜெயிலுக்கு போவார், நத்தம் விஸ்வநாதன் ஜெயிலுக்கு போவார். இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டதுல தங்கமணி முதற்கொண்டு பல அமைச்சர்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வழக்கு அவ்வளவு எளிதில் முடிய போற வழக்கு இல்லை. இந்த வழக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான உயர்திரு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை எந்த அளவுக்கெல்லாம் காப்பாற்ற வேண்டுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றுவார். ஏன்னா edappadi palanisamy தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளராக edappadi palanisamy இயங்குகிற பொழுது, செயல்படுகிற பொழுது நாற்பது தொகுதிகளையும் நம்ம சுலபமாக அறுவடை செய்து விடலாம். வேலுமணியோ செங்கோட்டையனோ அம்மையார் sasikala அவர்களோ தங்க தம்பிதுரையோ ஒன்றாக உட்கார்ந்து, செங்கோட்டையன் உட்பட எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து நம்மள ஒருத்தர் பொதுச் செயலாளர், அம்மையார் sasikala அவர்கள் பொதுச் செயலாளர்னு ஒரு நிலைமை வந்தால் அதிமுகவோடு பார்த்தா அதிமுக அம்மையார் sasikala அவர்களுடைய தலைமையில அதிமுக இருந்து பாஜக தலைமையிலே கூட்டணியில இணைந்து தேர்தலை சந்தித்தாலும் குறைஞ்சபட்சம் முப்பத்தி ரெண்டு தொகுதி வெற்றி பெற்று விடலாம்.
அந்த நிலைமை வந்துவிடக்கூடாது. edappadi palanisamy தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்ற திட்டம் தான் உயர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி துணை போகாமல் நாம தமிழ்நாட்டில் ஒரு இருபதுல இருந்து முப்பது தொகுதி பிடிச்சாதான் நாளைக்கு மீண்டும் வேண்டும் மோடிங்கிறதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை வரணும்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் sasikala அவர்களை நியமிக்க வேண்டும். அவருடைய அரசியல், அவருடைய கணவருடைய அரசியல், பாரம்பரிய அரசியல், அந்த மிகப்பெரிய ராஜதந்திரமான அரசியல் எல்லாமே அது அவங்களுக்கு தான் சாத்தியப்பட்டு வரும் என்பதை உணர்ந்து கொண்டு அம்மையார் sasikala அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில் பாரதிய ஜனதா கட்சி செய்யுமையானால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ராஜதந்திரத்தோடு இந்த அரசியல் விளையாட்டை முறையாக பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி செயல்படுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் உயர்து ஸ்டாலின் அவர்கள், முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும், நாம நாற்பது தொகுதியில் அறுவடை செய்து விடலாம் என்பதை விரும்புகிறது. பாஜக திமுகவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுமா அல்லது வெற்றி பெற வேண்டும் என்பதை நிறைவேற்றுமா என்பதை நம்ம காலம்தான் பதில் சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.